அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவள்ளல் பெருமானார் இயற்றிய பரசிவ வணக்கம். திருநிலைத்து நல்லருளொடும் அன்பொடும் சிறப்பொடும் செழித்தோங்க உருநிலைத்திவண் மகிழ்வொடு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய், உவந்து நின் அருள் செய்வாய், அருள் செய்வாய், அருள் செய்வாய். இருநிலத்தவரின் புறத்திருவருள் இயல் வடிவொடு மன்றிக் குருநிலைத்த சற்குருவெனும் இறைவனின் குறை கழற்பதம் போற்றி நின் கழற்பதம் போற்றி நின் கழற்பதம் போற்றி.